சிவபெருமான் சாம்பலின் தத்துவமும் அதற்கு பின்னாலுள்ள புராணங்களும். முன்னுரை. இந்த உலகில் பிறக்கும் ஒவ்வொரு உயிரினமும் ஒரு நாள் இறப்பது இயற்கையின் நிர்பந்தமான நிலை. வாழ்வின் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அனுபவமும் இறுதியில் சாம்பலாகிவிடும் என்பதை உணர்த்தும் தெய்வமாக சிவபெருமான் விளங்குகிறார். அவரின் தோற்றத்தில் மட்டுமல்ல, அவரின் செயல்பாடுகள் அனைத்தும் ஆழ்ந்த தத்துவங்களை வெளிப்படுத்துகின்றன. இந்த காணொளியில் சிவபெருமான் சாம்பலால் பூசப்பட்டவராக இருப்பதற்கான காரணங்களையும் அவரின் எளிமையான தோற்றத்தின் தத்துவத்தையும் அதற்கு பின்னாலுள்ள புராணங்களையும் விரிவாக ஆய்வு செய்வோம். சிவபெருமான் எளிமையின் அடையாளம். சிவபெருமான் மற்ற கடவுள்களைப் போல மிகுந்த ஆடம்பரத்துடனோ அல்லது வசதிகளுடன் கூடிய தோற்றத்துடனோ காணப்படுவதில்லை. அவரின் மேனியில் சாம்பல் பூசப்பட்டது. அவர் இடுப்பைச் சுற்றி புலித்தோல் அணிந்து கொண்டிருப்பார். கழுத்தில் பாம்புகளைச் சுமப்பார். ஜடாமுடியில் அரை நிலவும் கையில் திரிசூலமும் காங்கேயமதீந்திரம் எனும் புனித நீரும் இருக்கும். இவ்வாறான தோற்றம் உலகிற்கு அவர் வழங்கும் முக்கியமான செய்தியை கூறுகிறது. ஒன்று, ஆடம்பரத்தை விட எளிமை மேலானது. உயிர்கள் தங்கள் போக்கில் வளர்ந்தாலும் எளிமையுடன் நிலைத்திருப்பதே ஆன்மீக உயர்வுக்கு வழி செய்யும். இரண்டு, துறவு. உயிர்களின் ஆசைகளை வென்று துறவுணர்வுடன் வாழ்வதே உயர்ந்த பாதை என்பதை அவர் கற்றுக் கொடுக்கிறார். சாம்பலின் முக்கியத்துவம். சிவபெருமான் தனது உடலின் முழுதும் சாம்பலை பூசிக்கொள்வது மனித வாழ்வின் நிதர்சனங்களை வெளிப்படுத்தும் ஒரு அடையாளமாகும். சாம்பல் எதை குறிக்கிறது? சாம்பல் அழிவின் அடையாளம் மட்டுமல்ல, அது அழிவிற்கு பிந்திய புனிதத்தை சுட்டிக்காட்டும். அனைத்து உயிர்களும் அனைத்து பொருள்களும் ஒரு நாள் சாம்பலாக மாறுவது மட்டுமே நிச்சயம். அது உடலின் அழிவையும் ஆன்மாவின் நிரந்தரத்தையும் உணர்த்துகிறது. சாம்பலின் மூன்று மைய தத்துவங்கள். ஒன்று, அழிவின் பின் உருவாக்கம். சாம்பல் அழிவு என்றாலும் அது புது பிறப்பிற்கான அடித்தளம். இரண்டு, ஆன்மீக தூய்மை. சாம்பல் அனைத்தையும் சமமாக கருதும் சமத்துவத்தின் அடையாளமாக உள்ளது. மூன்று, சமய ஒற்றுமை. சாதி, மதம், செல்வம், வறுமை என்ற எல்லைகளுக்கு அப்பாற்பட்டு அனைத்து உயிர்களும் சாம்பலாக மட்டுமே மாறும். சாம்பலின் பின்னணியில் உள்ள புராணக் கதைகள். ஒன்று, கதையின் முக்கியத்துவம். ஒரு முறை ஆதிசக்தியின் அவதாரமாக இருந்த சக்தி தனது தந்தையான தக்ஷன் நடத்திய யாகத்திற்கு சென்றார். ஆனால் தக்ஷன் தனது மருமகன் சிவனை அவமதித்தார். தக்ஷனின் அவமதிப்பை தாங்க முடியாத சக்தி தன்னையே தீக்கிரையாக்கிக் கொண்டார். இதை அறிந்த சிவபெருமான் சக்தியின் உடலை தூக்கிக் கொண்டு மானுட உலகமெங்கும் பயணித்தார். இறுதியில் Vishnu பகவான் சக்தியின் உடலை சாம்பலாக்கினார். சிவன் தனது துன்பம், வேதனை, துயரத்தை சாம்பலாக மாற்றி அதனை தன் உடலில் பூசிக்கொண்டு தனது மனைவியின் நினைவாக கொண்டிருந்தார். இரண்டு, மார்க்கண்டேயர் கதை.
மார்க்கண்டேயரை யமன் உயிரை பறிக்க வந்தபோது சிவன் தன் திரிசூலத்தை வீசி யமனை வென்றார்.
மார்க்கண்டேயரை யமன் உயிரை பறிக்க வந்தபோது சிவன் தன் திரிசூலத்தை வீசி யமனை வென்றார்.
இந்த போரின் பின் சிவன் சாம்பலை தனது மேனியில் பூசிக்கொண்டார்.
இந்த போரின் பின் சிவன் சாம்பலை தனது மேனியில் பூசிக்கொண்டார்.
இது மரணத்தை வெல்வதற்கான சின்னமாகும்.
இது மரணத்தை வெல்வதற்கான சின்னமாகும்.
சிவபெருமானின் தோற்றத்தில் உள்ள சின்னங்கள் மற்றும் அதன் தத்துவம்.
சிவபெருமானின் தோற்றத்தில் உள்ள சின்னங்கள் மற்றும் அதன் தத்துவம்.
ஒன்று, புலித்தோல்.
ஒன்று, புலித்தோல்.
புலித்தோல் சிவனின் தைரியத்தையும் சாகசங்களையும் குறிக்கிறது.
புலித்தோல் சிவனின் தைரியத்தையும் சாகசங்களையும் குறிக்கிறது.
அது உயிரினங்களின் பேராசையை அடக்குவதையும் அறிகிறோம்.
அது உயிரினங்களின் பேராசையை அடக்குவதையும் அறிகிறோம்.
இரண்டு, பாம்பு.
இரண்டு, பாம்பு.
பாம்பு சிவனின் ஜடாமுடியிலும் கழுத்திலும் காணப்படும்.
பாம்பு சிவனின் ஜடாமுடியிலும் கழுத்திலும் காணப்படும்.
இது ஆணவம் மற்றும் பேராசையை அடக்கும் தன்மையை உணர்த்துகிறது.
இது ஆணவம் மற்றும் பேராசையை அடக்கும் தன்மையை உணர்த்துகிறது.
மூன்று, ஜடாமுடி.
மூன்று, ஜடாமுடி.
ஜடாமுடியில் ஆறும் நிலவையும் கொண்டிருக்கும் சிவபெருமான் நேரத்தின் தொடர்ச்சியை மற்றும் வாழ்க்கையின் நிலைத்தன்மையை குறிக்கிறார்.
ஜடாமுடியில் ஆறும் நிலவையும் கொண்டிருக்கும் சிவபெருமான் நேரத்தின் தொடர்ச்சியை மற்றும் வாழ்க்கையின் நிலைத்தன்மையை குறிக்கிறார்.
நான்கு, திரிசூலம்.
நான்கு, திரிசூலம்.
திரிசூலம் படைப்பை, பாதுகாப்பை மற்றும் அழிவைச் சுட்டிக்காட்டுகிறது.
திரிசூலம் படைப்பை, பாதுகாப்பை மற்றும் அழிவை சுட்டிக்காட்டுகிறது.
சிவபெருமான் மற்றும் சாம்பல் நவீன உலகிற்கு கற்றுக் கொடுக்கும் பாடங்கள்.
சிவபெருமான் மற்றும் சாம்பல் நவீன உலகிற்கு கற்றுக் கொடுக்கும் பாடங்கள்.
ஒன்று, வாழ்வின் நிதர்சனத்தை ஏற்றுக்கொள்.
ஒன்று, வாழ்வின் நிதர்சனத்தை ஏற்றுக்கொள்.
எதுவும் நிரந்தரமில்லை.
எதுவும் நிரந்தரமில்லை.
வாழ்வின் நிஜத்தை ஏற்றுக்கொள்வதே ஆன்மீகத்தின் ஆரம்பம்.
வாழ்வின் நிஜத்தை ஏற்றுக்கொள்வதே ஆன்மீகத்தின் ஆரம்பம்.
இரண்டு, வெற்றி தோல்வி இரண்டையும் சமமாக ஏற்று வாழு.
இரண்டு, வெற்றி தோல்வி இரண்டையும் சமமாக ஏற்று வாழு.
வாழ்க்கையில் வரும் தோல்விகளையும் சவால்களையும் வெற்றியையும் சமமாக கையாள வேண்டும்.
வாழ்க்கையில் வரும் தோல்விகளையும் சவால்களையும் வெற்றியையும் சமமாக கையாள வேண்டும்.
மூன்று, பூமியிலும் ஆன்மீகத்தில் புனிதமடை.
மூன்று, பூமியிலும் ஆன்மீகத்தில் புனிதமடை.
வாழ்வின் உயர்ந்த குறிக்கோள் ஆன்மீக உயர்வாகும்.
வாழ்வின் உயர்ந்த குறிக்கோள் ஆன்மீக உயர்வாகும்.
முனைவை முடிவு செய்யும் சாம்பல்.
முனைவை முடிவு செய்யும் சாம்பல்.
சிவபெருமான் சாம்பலுடன் வாழ்க்கையின் முழுமையான அர்த்தத்தையும் வெளிப்படுத்துகிறார்.
சிவபெருமான் சாம்பலுடன் வாழ்க்கையின் முழுமையான அர்த்தத்தையும் வெளிப்படுத்துகிறார்.
அன்பும் துறவும் ஒருங்கே வாழும் சிவனின் நெறிகள் உலகின் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையானவை.
அன்பும் துறவும் ஒருங்கே வாழும் சிவனின் நெறிகள் உலகின் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையானவை.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம.
சிவாய நம.